சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று திருவிளையாடல் புராணத்தில் பார்க்க இருப்பது இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் இறைவனான சொக்கநாதர் தனது பக்தனான இடைக்காடனுக்கும் பாண்டியனுக்கும் இடையே உண்டான பிணக்கினை தீர்த்து வைத்ததை பற்றி குறிப்பிடுகிறது. குலேச பாண்டியனின் தமிழறிவு, இடைக்காடனின் பாடலை குலேச பாண்டியன் கண்டு கொள்ளாமல் இருந்தது, இடைக்காடனை மதிக்காமல் இருந்த பாண்டியனுக்கு இடைக்காடனின் பெருமையை உணர்த்த இறைவனார் நடத்தியவை ஆகியவை பற்றி இப்படலம் எடுத்துரைக்கிறது. இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் ஆலவாய் காண்டத்தில் 56வது படலமாக அமைந்துள்ளது. இனி அப்படலத்தை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். செண்பக பாண்டியன் சிவலோக பதவி அடைந்ததும் அவனுக்கு பின் பிரதாப சூரியன், வம்சத்வஜன், ரிபுமர்த்தனன், சோழ வமி சாந்தகன், சேர வம்ச சாந்தகன், வம்ச சிரோமணி, பாண்டேஸ்வரன், குலத்வஜன், வம்ச விபூஷணன், சோம சூடாமணி, குலசூடாமணி, ராஜசூடாமணி, பூபசூடாமணி என்று 13 மன்னர்கள் வழி வழியாக அரசாண்டனர். நக்கீரர் போன்ற புலவர்கள் காலம் முடிந்து மறுபடி கடல் கொந்தளிப்பு ஏற்பட்டு அடங்கி மனு முடிந்தது. மறுபடி நாடு சீரானதும் பாண்டிய மன்னனாய் வந்தவன் குலேச பாண்டியன் என்பவன். நக்கீரர் போன்றோர் இயற்றிய இலக்கிய நூல்களும் இலக்கண நூல்களும் சங்கப்பலகையும் அழியவில்லை. பல புலவர்கள் தோன்றி சங்கப்பலகையில் அமர்ந்தார்கள். குலேசன் இலக்கிய இலக்கணங்கள் கற்ற கவிஞன். அவன் தமிழின் இலக்கண இலக்கியங்களில் கற்று தேர்ந்தவன். அவன் தன்னுடைய தமிழ் புலமையால் இறைவன் கொடுத்த சங்கப்பலகையில் அமரும் பாக்கியத்தையும் பெற்றவன். குலேச பாண்டியனின் தமிழ் புலமையை கபிலரின் நண்பரான இடைக்காடன் என்பவர் கேள்வியுற்றார். ஆதலால் தமிழ் பிரபந்தம் ஒன்றை இயற்றி குலேச பாண்டியனை காண விரைந்தார். குலேச பாண்டியனை சந்தித்து தாம் இயற்றிய பிரபந்தத்தை இடைக்காடன் பாடி காட்டினார். குலேச பாண்டியன் அப்பாடலின் சிறந்த பொருளையும் சொல்திறனையும் உணர்ந்தான். இருப்பினும் தன்னுடைய மனதில் உண்டான பொறாமை குணத்தால் இடைக்காடனின் பாடலுக்கு தலை அசைக்காமலும் முகத்தில் எந்தவித அசைவுகளையும் காண்பிக்காமலும் அமர்ந்திருந்தான். பாண்டியனின் செயலை கண்ட இடைக்காடன் வருத்தம் கொண்டு சொக்கநாதரை வழிபட திருக்கோவிலை அடைந்தான். இடைக்காடன் கோவிலை அடைந்து இறைவனிடம், அப்பனே, தமிழை நன்கறிந்த குலேச பாண்டியன் நான் இயற்றிய பிரபந்தத்தை பாடும் பொழுது அதனை கொஞ்சம் கூட கண்டு கொள்ளாமல் எவ்வித அசைவுமின்றி இருந்தான். பாண்டியனின் இச்செயல் தமிழின் சொல்லாகவும் பொருளாகவும் விளங்கும் உன்னையும் அங்கயற்கண்ணி அம்மையையும் அவமதிப்பதாக உள்ளது. பாண்டியனின் பாடலை பிழை உள்ளதாக்கி அவனுக்கு சங்கப்பலகையில் இடம் கிடைக்காமல் செய்ய வேண்டும் என்று முறையிட்டுவிட்டு கோபத்துடன் வடக்கு நோக்கி சென்றார்.
இடைக்காடனின் முறையீட்டினை கேட்ட இறைவனார் பாண்டியனுக்கு தன்னிலையை அறிவிக்க எண்ணினார். எனவே திரு ஆலவாய் கோவிலிலிருந்து தன்னுடைய லிங்க உருவத்தை மறைத்து திரு ஆலவாய் கோவிலுக்கு வடக்கே வைகை ஆற்றிற்கு தென்புறத்தில் அங்கயற்கண்ணி அம்மையுடன் எழுந்தருளினார். சங்க புலவர்களும் சொக்கநாதரின் இருப்பிடத்தை அடைந்து அம்மையையும் அப்பனையும் வழிபட்டு அங்கேயே தங்கினார்கள். மறுநாள் காலையில் கோவிலில் இறைவனையும் அம்மையையும் காணாது அனைவரும் திகைத்தனர். குலேச பாண்டியனிடம் இறைவன் திருக்கோவிலில் இல்லாத செய்தியை எடுத்துரைத்தனர். இறைவனை காணாத செய்தியை கேட்ட குலேச பாண்டியன் அதிர்ச்சியுற்றான். திருக்கோவிலை அடைந்து செய்வது அறியாது திகைத்தான். குலேச பாண்டியன் என் முன்னோர் காலத்தில் நடந்திராத பெரும் பழியாயிற்றே என நொந்து செய்வது அறியாது திகைத்து நிற்கையில் ஜனங்களில் சிலர் ஓடி வந்து, மன்னா, ஒரே நாளில் வைகையின் தென்கரையில் அற்புத சிவன் கோவில் ஒன்று எழுந்திருக்கிறது. சங்க புலவர்கள் கனவில் தான் இங்கிருப்பதாக சோமசுந்தரமூர்த்தி கூறியதால் அவர்களும் அக்கோவில் மண்டபத்தில் கூடியிருக்கிறார்கள் என்ற செய்தியை கூறினார்கள். அதனை கேட்டதும் குலேச பாண்டியன் விரைந்து சொக்கநாதர் எழுந்தருளிய இடத்திற்கு விரைந்தான். அங்கு இறைவனை கண்டு வழிபட்டு, ஐயனே, தாங்கள் இங்கு எழுந்தருளியிருக்கும் காரணம் யாது? அடியேனுடைய தவறு ஏதும் உண்டோ? அடியேன் நிகழ்ந்தது அறியேன் என்று விண்ணப்பம் செய்து வேண்டி நின்றான். அப்போது பெருமான், பாண்டியா, என் அன்பான இடைக்காடருக்கு நீ செய்த அவமானம் எனக்கு செய்ததே ஆகும். உன் கண்ணிலிருந்து லிங்கம் மறைந்ததே தவிர அதே இடத்தில்தான் நான் இருக்கிறேன். நான் எங்கும் இருப்பவன். தென்கிழக்கில் கால் யோஜனை தூரத்தில் அக்னியால் நிறுவப்பட்ட பூஜித்த லிங்கம் அக்னீஸ்வரர் லிங்கம். தெற்கில் கால் யோசனை தூரத்தில் யமன் நிறுவி பூஜித்த லிங்கம் யமேஸ்வர பேர்லிங்கம். தென்மேற்கில் 2 கூப்பிடு துறவில் நிருதிலிங்கம் இருக்கிறது. மேற்கில் கூப்பிடு துறவில் வருணன் நிறுவி பூஜித்த லிங்கம் வருணேஸ்வர லிங்கம். வடமேற்கில் இருந்து கூப்பிடும் தொலைவில் வாயு நிறுவி பூஜித்த லிங்கம் வாயீஸ்வர லிங்கம். வடக்கில் வைகையின் கரையிலுள்ள இது குபேரலிங்கம். வடகிழக்கில் 3 கூப்பிடு தொலைவில் ஈசான லிங்கம் உள்ளது. இந்திரன் பூஜித்து உன் கண்ணிலிருந்து மறைந்திருந்ததுதான் இந்த இந்திரலிங்கம். அது சுயம்புலிங்கம். உனக்கு கூற வேண்டியது இன்னும் ஒன்று உண்டு, அதை கேட்பாயாக. இம்மதுரை நகரில் ஏராளமான சுயம்பு லிங்கங்கள் புதைந்திருக்கின்றன. அவற்றை தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் ராட்சசர்களும் மனிதர்களும் வழிபட்டு நற்கதி அடைந்துள்ளனர். இவற்றில் 64 லிங்கங்கள் சிறந்தவை. அவற்றில் அஷ்டதிக் பாலர்கள் வழிபட்டவை மேலானவை. வடகிழக்கு திசையின் அதிபதியான குபேரன் வழிபட்ட இந்த லிங்கத்துக்குள் தற்போது நான் எழுந்தருளி உள்ளேன். இன்று முதல் இது வட திரு ஆலவாய் என்று அழைக்கப்படும். இடைக்காடனின் பாடல்களை நீ அவமதித்ததால் நாம் இங்கு எழுந்தருளியுள்ளோம் என்று திருவாக்கு மலர்ந்தருளினார்.
மேலும் இந்த குபேரலிங்கத்தை தூய பக்தியுடன் வழிபடுவோருக்கு நினைத்த வரம் கிடைக்கும் என்றும் கூறினார். குலேசனும் பலமுறை மன்னிப்பு வேண்டி வணங்கிய பின் இருப்பிடம் சென்று இடைக்காடரை அழைத்து வர செய்து தொழுது பல உபசரணைகளும் மரியாதைகளும் செய்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். அவரும் மன்னித்து ஆசி வழங்கினார். இறைவனாரும் மனமிறங்கி சங்க புலவர்களோடும் அங்கயற்கண்ணி அம்மையோடும் திருக்கோவிலில் எழுந்தருளினார். இறைவன் இடைக்காடருக்காக கோவில் கொண்ட இடமே வட ஆலவாய். மன்னனும் அது முதல் அகந்தை ஒழித்து பல புலவர்களை பேணி சீருடன் அரசாண்டான். சோமசுந்தரமூர்த்தியின் அருளால் அவனுக்கு அரிமர்தனன் என்ற புதல்வனும் பிறந்தான். பின்னர் தன்னுடைய மகனான அரிமர்த்தன பாண்டியனுக்கு முடிசூடிவிட்டு சிவபேறு பெற்றான். குலேச பாண்டியன் கண்ணிலிருந்து மறைந்து வட ஆலவாயில் கோவில் கொண்ட ஈசனது இந்த 56ஆம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் இம்மையில் நல்ல மனைவி, செல்வம், கல்வி, இன்பம் என்ற அனைத்து பேறுகளும் பெற்று மறுமையில் கைலாசத்தை அடைவார்கள் என்பது சத்தியம். மேலும் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த இப்படலம் கூறும் கருத்து என்னவென்றால், தகுதியுடையவர்களை இகழ்ந்தால் இறைவனின் அருள் கிடைக்காது என்பதே இப்படலம் கூறும் கருத்தும் ஆகும். இனி அடுத்த படலம் வலை வீசின படலம். திருச்சிற்றம்பலம்.